நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. தமிழ் வளர்ச்சி துறையில் உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள், தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் தங்களுடைய மூலச் சான்றிதழை இ சேவை மையம் மூலமாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. முழு விவரங்களை பார்க்கலாம். தமிழ் வளர்ச்சி துறையில் உள்ள உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் இன்று முதல் 17ஆம் தேதி வரை மூலச் சான்றிதழ்களை இ சேவை மையம் மூலமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு, தமிழ் வளர்ச்சித் துறையில் தகவல் துறையில் உள்ள உதவி பிரிவு அலுவலர் மொழிபெயர்ப்பு பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் 10/11/2021 முதல் 17/11/2021 வேலை நாட்களில் தங்களது மூலச் சான்றிதழை ஸ்கேன் செய்து தேர்வாணைய இணையதளத்தில் அரசு கேபிள் டிவி நிறுவனம் நடத்தும் அரசு இ சேவை மையங்கள் மூலமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். குறிப்பிட்ட நாட்களுக்குள் பதிவேற்றம் செய்யவில்லை எனில் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.